2026 வந்து பார்த்தீங்கன்னா வித் லவ்னு ஒரு ராம்காம் மூவி வந்து வந்துச்சு. நல்ல படம் அந்த படம். இந்த படம் அதே மாதிரியே இந்த பூக்கி படமும் சரி, உண்மையாக அது மாதிரியே வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அனஸ்வரராஜன் எப்படி பண்ணாங்களோ அதை அப்படியே தனுஷா பண்ணியிருக்காங்க. எவ்ரி ஃப்ரேம் அழகு. சுடிதார் போட்டு வந்தாலும் அழகாக இருக்காங்க, நைட்டி போட்டு வந்தாலும் அழகாக இருக்காங்க, மாடர்ன் ட்ரெஸ்ஸில் அழகாக இருக்காங்க, பெட்ரூம்ஸில் கூட அழகாக இருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்காங்க. 2K கிட்ஸுக்கும் ஜென்சி கிட்ஸுக்கும் உள்ளே வரணுங்கிறக்காண்டி பண்ணியிருக்காங்க. ஒரு இது லவ் பிரேக்கப் ஆனால் போய் ஆசிட் அடிக்கிறது அந்த விஷயங்கள்லாம் பண்ணாமல் அந்த பொண்ணுக்கு எப்படிலாம் ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்க மனசில் வந்து அசைக்க முடியாத ஒரு பையனாக வந்து ஒருத்தர் நிற்கிறாப்புல. அது வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஹார்ட் ஆனதுனால என்ன ஆகுதுன்னா திரும்ப ரீயூனியன் பண்ணுறாங்க. அதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறத சொல்கிறாங்க. லைன் என்னமோ ரொம்ப தின் லைனு, அதை வந்து 2K கிட்ஸுக்கும் ஜென்சி கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி மூவ் பண்ணி போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரை கொஞ்சம் ஸ்லோன்னு தான் சொல்ல முடியும். செகண்ட் ஹாஃபில் கிளைமாக்ஸில் வேறு லெவல் பண்ணிட்டாங்க. பாண்டியராஜ் சார் அப்பா கேரக்டர் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்குலாம் நீ ஏன் எதுக்கே வந்து நடிச்ச அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் கிளைமாக்ஸில் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காப்புல. உண்மையிலே கண்ணுலேருந்து கண்ணி கீழே வந்துடுது. ஒரு ஒரு அப்பாவும் என்ன மைண்டை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாப்லையோ அந்த இதை வந்து இந்த அஜய் வந்து அவன் அப்பா மூலியமாக வந்து இது பண்ணியிருக்காப்புல. செம்மையாக இருந்துச்சு அந்த போர்ஷனே, நல்லா இருந்துச்சு.
விஜய் ஆண்டனியோட காமெடி
ஆமாம், விஜயாண்டி சார் நடிச்சிருப்பாருன்னு நான் நினச்சேன், நடிக்கவே இல்லை. ஒரு சீனுக்கு வந்து ஒரு பாட்டு வந்து பாடிட்டு போகிறாப்புல. அது எல்லாமே ஆல்பம் சாங் மாதிரி போட்டிருந்தா கூட மியூசிக் வந்து ஓரளவு நல்லா போட்டிருக்காங்க. விஜயாண்டி சார் உண்மையிலேயே நம்ம பாராட்டணும்.
ஹீரோ தேர்வாப்புல அதை பெர்ஃபார்மன்ஸ் வைஸ்ல
செம்மையாக பண்ணியிருக்காப்புல. நான் சொன்னேன், மார்கன்லேயே வந்து ஒரு பயங்கரமான ஆக்ஷன் ஹீரோ பண்ணாப்புல. இந்த படத்தில் லவ் போர்ஷன்ஸ்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காப்புல. எவ்ரி ஃப்ரேம் பார்த்தா அப்படியே 2K kids கண் முன்னாடி வந்து நிறுத்துற மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து இந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது.
நிறைய லவர்ஸ்க்கு வந்து இந்த படம் கனெக்ட் ஆகலைன்னு சொல்றாங்க.
ஆமாம், அது வந்து உண்மை தான். ஏன்னா இவங்க வந்து அந்த target of audience 2K kids, Gen Z kids அப்படி மாற்றி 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 ப்ளே பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன விஷயங்கள் மட்டும் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த விஷயத்தை பண்ணியிருந்தாங்கன்னா படம் எங்கேயோ போயிருந்திருக்கும்.
படத்துல என்ன மிஸ்ஸிங் இல்ல படமே மிஸ்ஸிங்?
படத்தில் வந்து சில விஷயங்கள் மிஸ்ஸிங்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருந்தாங்கன்னா இன்னும் வேறு லெவலில் பேசப்பட்டிருக்கும் படம்.
விஜயாண்டி சார் வந்து ஒரு நல்ல ஆக்டர், அவருடைய மருமகன் தான் இவர். அவர் அவ்வளவு அளவுக்கு வருவாரா?
கண்டிப்பாக வருவார். நம்ம அப்படி வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரையுமே கம்பேர் பண்ண முடியாது. இன்றைக்கி விஜய் வந்து யாரோடையும் கம்பேர் பண்ண முடியாது, அஜித் சாரை யாரோடையும் கம்பேர் பண்ண முடியாது. அது மாதிரி அஜய் வந்து அவங்களுக்கு கொடுத்த ரோலில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் உண்மையிலே நல்லா இருக்காங்க. யாராவது இவருடைய பெர்ஃபார்மன்ஸு, யாராவது அந்த பொண்ணோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லைன்னா 1 to 1 நான் டிபேட் வைக்கிறேன், என்கிட்ட வந்து பேச சொல்லுங்கள். எவ்ரி ஃப்ரேம் அவங்க எப்படி இருந்தாங்க சொல்கிறத மனசார ரசிக்கலாம். ஸ்க்ரீன் ப்ளே ஃப்ளாஸ் இருக்க தான் செய்யும். எவ்வளோ பெரிய பட்ஜெட் போட்டு எடுக்கிற படத்துலேயே ஃப்ளாஸ் இருக்குது, இந்த படத்தில் இல்லாமலாம் இல்லை. ஆனாலும் அதை பேலன்ஸ் பண்ணி போட்டுருக்காங்க. கிளைமாக்ஸ் வந்து நெஞ்சை தொட்டுற மாதிரி ஒரு கிளைமாக்ஸு, யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டீங்க. அவர் அருமையான கிளைமாக்ஸ். ஒரே ஒரு சிங்கிள் வேடை வச்சுட்டு ஆனால் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சுட்டு அந்த கிளைமாக்ஸை பின்னி எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு படம். புக்கிங்கிறது வந்து செல்லம், சிட்டு, அம்முக்குட்டி அப்படிலாம் சொல்கிறோம்ல, அது மாதிரி புக்கின்னு அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. அந்த அந்த நிக்நேமை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. செல்லமாக கூப்பிட்ற நேம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
சார், படத்தோட ஆடியோ லான்ச் சொல்லியிருந்தாங்க இந்த படம் வந்து சிம்பு ரசிகர்கள் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், சிம்பு டைலாக் பேசுகிறாங்கல்ல, வேலை பேசும்போது நம்ம கை தட்டணும்ல. ஒரு பிரேக்கப் ஆனால் என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறாரு. அதை பார்த்த உடனே இவர் ஹீரோவுக்கு வந்து ஒரு மனம் மாறுது, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ பேர் கனெக்ட் ஆச்சுன்னு தெரியாது. எனக்கு என்ன பொறுத்தவரை வந்து அந்த படம் கொஞ்சம் கனெக்ட் ஆச்சு.
சிம்பு நடிச்சிருக்காரா?
ஆமாம், நடிச்சிருக்காரு.
நடிச்சிருக்காரு.
ஆமாம், டிவி ஆர்டிஸ்டாகவே வந்து நடிச்சிருக்காரு.
இவர் விஜய் ஆண்டனி சார் எவ்வளவு எத்தனை சினிமா?
விஜய் சார் ஒரு சாங்க்கு வர்றாரு, ஆல்பம் சாங்கு. அவர் அழகாக ஆத்துக்குடி சாத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு குத்து போட்டு போகிறாரு. ஸோ நல்லா இருக்கு. ஒரு லவ் ஃபெயிலியர் சாங்ஸ்.
சாங்லாம் எந்த அளவுக்கு இருக்கு சார்?
சாங்ஸ் உண்மையிலே சாங்ஸ் மியூசிக் வந்து இந்த படத்துக்குரிய ஹீரோன்னு நம்ம சொல்லலாம். ஸோ மற்றபடி உங்களுக்கு நீங்கள் ரொம்பலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்கன்னா இதாயிருவீங்க, அதான் சொல்ல ஃபெடப் ஆயிருவீங்க. ஓகே, ஒரு படத்தை போய் பார்க்கலாமே அப்படின்னு பார்த்தோம்னா நல்லாயிருக்கும். 2026இல் சூப்பரான ராம் காம் மூவி தான் வித் லவ். வித் லவ்க்கு ஈக்குவலாக இல்லைன்னா கூட ஒரு சின்ன இது, அது வந்து ஆவரேஜ் வாட்சிங்.
இவர் ஹீரோ மட்டும் ஏத்துக்கலாமா?
கண்டிப்பாக ஏற்றுக்கலாம், கண்டிப்பாக ஏற்றுக்கலாம். நான் நினைக்கிறேன் அதே மாதிரியே நம்ம அபிஷானுக்கு அடுத்த ரேஞ்சில் வந்து நின்றுவாப்புல. அபிஷானுக்கு அடுத்த ரேஞ்சில்.
ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க?
ரேட்டிங் வந்து 10க்கு வந்து 7 கொடுப்பேன்.